இவங்களுடைய பெயர் புவனா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் வந்து லாரி டிரைவரா இருக்கிறாங்க. மாசத்துல ரெண்டு முறை தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய மனைவியை ரொம்ப அன்பா பாசமா பாத்துக்குவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே காதல் திருமணம் அப்படிங்கறதுனால ரெண்டு வீட்லயும் பெருசா எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. இவங்க சொந்தமா ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் பிரச்சனை. கணவர் லாரி டிரைவரா இருக்கிறதுனால அவரும் பாத்தீங்கன்னா கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. வீட்டுல இருக்கிற நம்ம புவனா தான் கடன்காரங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோன்னா பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கலாம் அப்படின்னு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுல நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா துணையா இருக்கிறது அசோக் மட்டும்தான். கணவரும் நம்ம அசோக்கும் நல்ல நெருங்கிய நண்பர்கள். ஸ்கூல் படிக்கும் போதும் கல்லூரி படிக்கும் போதும் நெருங்கிய நண்பர்களா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா பண உதவி நம்ம புவனாவுக்கு கொடுத்து உதவுவாங்க. அப்பப்பைக்கு அந்த கொட அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட இந்த பக்கம் வீட்டு செலவு மளிகை செலவுக்கு அப்படின்னா கூட நம்ம அசோக்கு தான் பாத்தீங்கன்னா பண உதவி கொடுத்து உதவுவாங்க. அசோக்கு பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவரு உண்மையிலுமே பொருளாதார ரீதியா நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. சில வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகிடுச்சு. முதலிரவு முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மனைவி வந்து வேற ஒருத்தர் கூட வந்து ஓடி போயிட்டாங்க. இதனால பொண்ணுங்க மேலேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அவருக்கு நாட்டம் அப்படிங்கிறது கிடையாது. தன்னுடைய வாழ்க்கை இப்படியே போனா பரவாயில்லையே அப்படிங்கிற எண்ணத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம புவனா கிட்ட நல்லா நெருங்கி பேசும்போது பழகும் போதெல்லாம் புவனா மாதிரி நம்மளுக்கு ஒரு மனைவி கிடைச்சாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் சுவாரஸ்யமா இருந்திருக்குமோ, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஏக்கம் அடிக்கடி பாத்தீங்கன்னா இருக்கும். நம்ம புவனாவும் அசோக்கு கிட்ட சொல்ற விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரே மாதிரி பொண்ணுங்களா இருந்துரா இருந்துராதுங்க, நீங்க வந்து நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் பண்ணிக்கங்க. இப்போதைக்கு பொண்ணு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட அப்ளிகேஷன் வந்துருச்சு, மேட்ரிமணி அப்படின்ட்டு எக்கச்சக்கமா வந்துருச்சு, புரோக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அசோக் வந்து அப்படியெல்லாம் தேவையில்லாமா, எனக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா என்னைய பார்த்துக்க நீ இருக்க, உன்னைய பார்த்துக்க நான் இருக்கிறேன், என்னுடைய நண்பனும் இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லி சமாளிச்சிருவாங்க. புவனாவுக்கு உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அசோக்க அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பிடிக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நம்ம அசோக்கு கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. அசோக்கும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம புவனா கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போதுதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா போன் வருது புது நம்பர்ல இருந்து. யாருமா நீங்க, புவனாவா? உங்களுடைய கணவர் வந்து லாரியில ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, இந்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கிளம்பி வாங்க, அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம புவனாவுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோன்னா புரியல. உடனே பதறி போயிட்டு நம்ம அசோக்கு கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிறாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அசோக் பாத்தீங்கன்னா புவனாவை அழைச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு துன்பமான ஒரு செய்தி பார்த்தோன்னா இருக்குது. ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா அவரு வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோன்னா கேள்விப்படுறாங்க. என்ன பண்றது அப்படிங்கிறதே பார்த்தோன்னா புரிய வரல. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா புவனா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா இறுதி சடங்குக்கு கூட கையில பத்து பைசா காசு கிடையாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நம்ம அசோக்கு கிட்ட புலம்புறாங்க. அசோக்கும் சரி தான் பேங்க்ல வச்சிருந்த பணத்தை எடுத்து இறுதி சடங்கை நல்லபடியாவே முடிக்கிறாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா புவனாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. எப்படியாவது ஒரு வேலைக்கு போயாகணும், அதுல வர்ற வருமானத்தை வச்சு இந்த பிள்ளையாவது பாத்துக்கணும், இந்த வீட்டை வித்துட்டு கடன்காரங்களுக்கு கொடுத்துடலாம், நாமளும் நிம்மதியா இருக்கலாம், நம்ம ஒரு வாடகை வீட்லயாவது இருக்கலாமே அப்படின்ட்டு நம்ம புவனா முடிவு பண்ணி நம்ம அசோக்கு கிட்ட சொல்லி பார்த்தனா அழறாங்க. அப்பதான் அசோக் சொல்றாங்க, நீ வீட்டெல்லாம் விற்காத, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில கொஞ்சம் இடம் பார்த்தனா இருக்குது, எனக்கு அப்பா கிடையாது அம்மா கிடையாது, சொந்தம்னு சொல்லிக்கிட்டு பெருசா யாரும் கிடையாது, நான் உனக்கு உதவி பண்றேன், நீ உனக்கு கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா கூட போதும், ஏன்னா இந்த வீட்டை நீங்க ஆசைப்பட்டு கட்டினீங்க அப்படின்ட்டு பண உதவி தராங்க. உண்மையிலுமே நம்ம அசோக்கு மேல நம்ம புவனாவுக்கு இருந்த பிரியம் இன்னும் ஒரு படி மேலேயே போயிருச்சு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்ல முடியும். நாட்கள் ஆக ஆக நம்ம அசோக்குக்கு புவனா மேல ஒரு பக்கம் ஆசையும் பார்த்தீங்கன்னா அதிகமாயிடுச்சு. இப்போதைக்கு புவனா தனிமையில தான் இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தி வந்து நம்ம கூட ஒரு நாள் இருந்துட்டு ஏமாத்தி தான் பார்த்தனா போயிட்டா. புவனா மாதிரி ஏன் ஒரு பொண்ணு நம்மளுக்கு நல்ல பொண்ணா அமையாது, ஏன் புவனாவே நாம திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஆசையை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுபடியே பாத்தீங்கன்னா அடிக்கடி புவனா வீட்டுக்கு போறாங்க. புவனா கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா நெருங்கி பேசி பழகுறாங்க. புவனாவும் சரி, இறந்து போன கணவர் முடிஞ்சிட்டாரு, இதுக்கப்புறமா நம்மளுடைய எதிர்காலத்தை பார்த்தாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம அசோக்கு கிட்டயும் நெருங்கி பேசுறாங்க. ஊருக்கு ஒதுக்கு போறோமா நம்ம புவனா வீடு இருக்கிறதுனால அதனால நம்ம அசோக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி போக வர பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஃபோன் பண்றாங்க. நான் உன்கிட்ட பேசணும், வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம புவனாவும் சரி, என்ன இந்த நேரத்துல, பரவாயில்ல கிளம்பி வாங்க, எனக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம அசோக் அந்த நேரத்துல வீட்டுக்கு போறாங்க. அப்பதான் நம்ம புவனா கிட்ட சொல்றாங்க, உனக்கு இப்போதைக்கு கை குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அப்பா வந்து வேணும். அது மட்டும் இல்லாம நீயும் பாத்தீங்கன்னா நல்ல இளமையா தான் இருக்கிற, இதுக்கப்புறமா இந்த சமுதாயம் உன்னைய ஒரு மாதிரிதான் பார்க்கும், நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு கேக்குறாங்க. நம்ம புவனா வந்து இந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்ததுதான். ஏன்னா அசோக்கோடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே ஒரு சில நாட்களாவே கொஞ்சம் மாற்றம் தெரிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் நம்ம மேல ஆசைப்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எப்படியோ திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா சொல்றாங்க, இப்போதைக்கு நான் உங்களை நம்பி வந்தேன்னா என்னுடைய பிள்ளைய நல்லபடியா பாத்துக்குவீங்களா, உங்களைய திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை குழந்தை வேணா பெத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம அசோக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இப்பதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஒளிமயமான எதிர்காலமே பார்த்தனா இருக்குது, உண்மையிலுமே உன்னை எனக்கு அந்த அளவுக்கு பார்த்தனா பிடிக்கும் அப்படின்னு அன்னைக்கு நைட்டு பேசிட்டு பார்த்தனா முடிச்சிடுறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இரவு பத்து மணிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னமோ தெரியல, உன்னைய நேர்ல பார்த்து பேசணும்னு தோணுது அப்படிங்கிறாங்க. நம்ம புவனாவும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புவனா கிட்ட நெருங்கி பேசி உண்மையிலுமே கணவன் மனைவியா இரவு முழுக்க சந்தோஷமா இருந்து முடிச்சிடுறாங்க. எப்படியும் நம்மளுக்கு வாழ்க்கை கொடுக்க போறது அசோக்கு தான், அவங்க கிட்ட நெருக்கமா இருந்தா என்ன தப்பு அப்படிங்கிற எண்ணத்துல அவரு கூட ரொம்பவே பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்டா சந்தோஷமா இருந்துடுறாங்க. அதுவும் நம்ம புவனாவுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை தான் பார்த்தோன்னா கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணி அசோக் சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொந்த பந்தம் யாருக்கிட்டையும் பெருசா காட்டிக்காம அந்த பகுதியில இருக்கிற ஒரு பத்து பேர்த்த அழைச்சிட்டு போயிட்டு கோவில்ல வச்சு தாலி கட்டுறாங்க. புவனா வந்து பாத்தீங்கன்னா அந்த தாலியையும் சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா கணவன் மனைவியாவே பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாழ்றாங்க. முதல் வருஷத்திலேயே ஒரு பெண் குழந்தை பெத்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அசோக்கை பொறுத்தளவுக்கு நம்ம புவனாவுக்கு பிறந்த குழந்தையும் சரி நம்மளுக்கு பிறந்த குழந்தையும் சரி ஒரே மாதிரிதான் வச்சு பார்க்கணும், எந்த ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு குழந்தையும் பாத்தீங்கன்னா சந்தோஷமாவே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம புவனாவை பொறுத்தளவுக்கு என்னதான் இவரு கணவருக்கு நண்பர் தான், ஆனா கணவருக்கு உயிரோடு இருக்கும்போது அவருக்கு நாம எந்த ஒரு விதத்திலையும் துரோகம் பண்ணல. இப்போதைக்கு திருமணம் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா நம்மளுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம நாலு பேரு இந்த சமுதாயம் என்ன பேசுனா நம்மளுக்கு என்ன, இப்போதைக்கு நம்மளுடைய எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம அசோக் மேல உண்மையா இருந்து உண்மையான பாசத்தை கொட்டி தினம் தினம் பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ வந்து.